Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
My dear செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sai TV சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரம் பக்தி கதைகளில் ராமாயணம் கேட்கறதுக்காக நீங்கள் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கதை சொல்கிறதுக்காக நானும் வந்துட்டேன். இந்த 1 வீக் உங்களுக்கு எப்படி போச்சு? ரொம்ப ஜாலியாக இருந்தீங்களா? உங்களுக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் வருதா? ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணுறீங்களா? நான் சொன்ன மாதிரி சேஃபாக இருக்கீங்களா? சரி, இந்த வீக்கில் எந்த குட்டீஸ்லாம் பர்த்டே கொண்டாடினீங்க? உங்கள் எல்லாருக்காகவும் பார்த்துட்டு இருக்கிற நம்ம சாய் டிவி குட்டீஸ் சார்பாக ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே நல்ல விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம சாய் டிவியோட இந்த சுட்டீஸ் நேரம் பார்க்குறீங்க. இதில் ராமாயணத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். வால்மீகி எழுதின ராமாயணம் தான் ரொம்பவே நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்ல போகுது. ஒவ்வொரு கேரக்டர்ஸும், ராமர் எப்படி இருந்தார், லக்ஷ்மணர் எப்படி இருந்தார், ஒவ்வொருவரையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படி வாலி, சுக்ரீவன், ஆஞ்சநேயர், ராவணன், சீதை, ஹனுமார், இப்படி எல்லார பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும்? எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும், எது சரியானது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நல்லா விடாம கதை கேட்கணும். அப்பதான் யார் எது சொன்னாலும் உங்களால சரியான பாயிண்ட்ஸை சொல்ல முடியும் அவங்க கிட்ட. ஓகே குட்டீஸ், அதுக்காக தான் நான் உங்களுக்காக வால்மீகி ராமாயணம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வால்மீகி தான் ராமாயணத்தையும் எழுதினவர் இல்லையா? வால்மீகி வந்து ராமாயணம் நடந்த காலத்திலேயே வாழ்ந்த ஒரு முனிவர். அவர் தான் வந்து பிள்ளையாருடைய அனுகிரகத்தினால, உங்களுக்கு அந்த கதையெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்கேன், நாரதர் வந்து எடுத்து கொடுத்து நாரதரால தான் அவர் வந்து வால்மீகியாகவே மாறினார். அவர் தான் வந்து இந்த முழு இதிகாசத்தையும் நடக்க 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 என்னவெல்லாம் நடந்ததோ அப்படி அப்படியே எழுதி வைத்தார். அதாவது அதே காலகட்டத்திலேயே வாழ்ந்தவர் வால்மீகி. இதை வந்து நீங்க யாரு கேட்டாலும் எப்ப கேட்டாலும் கரெக்டா சொல்லணும். இது எப்படி நடந்தது அப்படிங்கிறத சொல்லணும். பல காண்டங்களாக பிரித்து எழுதியிருக்கிறார். சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டது, சான்ஸ்கிரிட் அப்படிங்கிற லாங்குவேஜ்ல தான் இந்த ராமாயணம் எழுதப்பட்டது. அதை வந்து ஒவ்வொரு பார்ட்டாக ஒரு ஒரு அத்தியாயம் அப்படின்னு சாப்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சான்ஸ்கிரிட்ல எழுதும்போது காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு காண்டமாக பிரித்து பிரித்து எழுதியிருக்காங்க. அப்படித்தான் நம்ம வந்து பாலகாண்டம் பார்த்தோம், அடுத்தது அயோத்தியா காண்டம், அடுத்தது ஆரண்ய காண்டம் பார்த்தோம், அப்புறம் கிஷ்கிந்தா காண்டம் முடிச்சாச்சு. இப்போ 4 காண்டங்கள் முடிச்சு 5வது காண்டமாகிய சுந்தர காண்டம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுந்தர காண்டம் முழுக்க முழுக்கவே ஆஞ்சநேயர் சுந்தரராகிய ஹனுமனது பராக்கிரமம். ஹனுமான் தான் வந்து ஸ்ரீராமரையும் சீதாதேவியையும் சேர்த்து வைத்தார். அதனால நாம வந்து இந்த சுந்தரகாண்டத்தை கண்டிப்பா வீட்டில் நாம படிக்கணும். படித்தா ஆஞ்சநேயருடைய அனுகிரகமும் கிடைக்கும், சீதாதேவியினுடைய அனுகிரகமும் கிடைக்கும், ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும், அருளும் கிடைக்கும். நம்ம கேட்கறதெல்லாம், அதுவும் குழந்தைங்களாகிய நீங்க வந்து ஆஞ்சநேயர்கிட்டையும் ராமர்கிட்டையும் என்ன வேணுமோ கேட்டீங்கன்னாக்க அதை நிச்சயமா பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். அதை மறக்கவே கூடாது குட்டீஸ். அதனால உங்க பக்திக்கு ஈடு இணையானது எதுவுமே இல்லை. அப்பா அம்மா கிட்ட கூட கேட்டு பாருங்களேன், அவங்களும் அதே தான் சொல்லுவாங்க. அம்மா வேண்டிக்கிறத விட நீங்க வேண்டினீங்கன்னாக்க அது உடனே நடக்கும். ஓகேயா? இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாமா? ராமாயணத்துல அப்பப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் முன்கதை சுருக்கமாக சொல்லிட்டு தான் நான் வழக்கமா போறேன் இந்த எபிசோடுக்குள்ள. அதே மாதிரி சுந்தரகாண்டம் ஆரம்பத்துல ஆஞ்சநேயர் கடல் மேல தாவி வராரு. வந்து லங்காபுரியில வந்து இறங்குறாரு. இறங்கிட்டு ஒரு இரவு நேரத்துல வந்து சின்ன ஒரு மங்கி மாதிரி, ஒரு குட்டி ஒரு மங்கி மாதிரி, பூனைக்குட்டி மாதிரி தன்னோட ஷேப்பை மாத்திக்கிறாரு. பூனைக்குட்டி எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ தானே இருக்கும் பூனை, அதுக்கு மேலே பெருசா இருக்குமா? இருக்காது தானே. அதே மாதிரி அவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர் வந்து சின்ன உருவம் எடுத்துக்கிறாரு. எப்படா உள்ள நுழையலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு. அப்போ லங்கினி அப்படிங்கிற கோட்டையை காவல் காக்கக்கூடிய ஒரு பெண்மணி, இலங்கையை காவல் காக்கக்கூடிய ஒரு பெண்மணி லங்கினி அப்படிங்கிற ஒரு பெண்மணியை, அந்த பெண்மணி இவரை பார்த்துடுறா. பார்த்துட்டு குரங்கே உனக்கு என்ன வேலை, வெளியில போ அப்படின்னு சொல்லி அவ வந்து அடிச்சுடுறா. அடிச்ச உடனே இவர் ஒரு குத்து விடுறாரு. அவ போய் வேகமா வெளில போய் விழுந்துடுறா. அப்பதான் அவ சொல்றா, எனக்கு பிரம்மா சொல்லியிருக்காரு, எப்ப வந்து நீ ஒரு குரங்கால தாக்கப்பட்டு கீழே விழறியோ அப்பவே அரக்கறது குலமானது அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு புரிஞ்சு போச்சு, சீதையை கொண்டு வந்திருக்கிறார் ராவணன், அதனால இந்த ஊரே அழிய போகிறது, மிகப்பெரிய பாவத்தை செய்து விட்டார் ராவணன், அதனால எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ ராமரது காரியமாக வந்திருக்கிறாய், நீ உள்ள போகலாம் அப்படின்னு லங்கினி சொல்லிட்டா. நீ உள்ள போய்க்கோ, நான் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ உள்ள போ அப்படின்னு அடி வாங்கிட்டு படுத்துட்டு இருக்கா. அப்பதான் வந்து ஆஞ்சநேயர் வடக்கு புற வாயிலின் வழியாக நுழைகிறார். எங்க நுழையிறாரு? ஸ்ரீலங்காக்குள்ள நுழையிறாரு. ஸ்ரீலங்கால ராஜவீதி அப்படின்னு இருக்கும். அதாவது ராஜா வாழக்கூடிய அரண்மனை இருக்கு பார்த்தீங்களா, அந்த அரண்மனையை சுற்றி இருக்கக்கூடிய வீதிகள், அதாவது ஸ்ட்ரீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லேன்ஸ் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் வழியாக தேடுவதற்காக வருகிறார். இவருக்கு சம்பாதி மூலமாக தெரிஞ்சிருச்சு என்னன்னு, இந்த ராவணன் இருக்கக்கூடியது இந்த தீவு தான், இந்த ஐலண்டில் தான் ராவணன் இருக்கான், அதற்கு பெயர் இலங்கை. அந்த இலங்கையில தான் வந்து சீதையை சிறை பிடித்து கவர்ந்து கொண்டு வந்திருக்கிறான் என்ற விஷயமும் சம்பாதியின் மூலமாக கேள்விப்பட்ட ஆஞ்சநேயர் தற்போது சீதையை தேடி கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கிறார். இப்பொழுது சீதையை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும்? எங்கெல்லாம் வந்து குடும்பங்கள் இருக்கின்றனவோ அங்கதான் போய் தேட முடியும். பெண்கள் இருக்கக்கூடிய பகுதியில தான் போய் சீதையை தேட முடியும். வேற எங்க போய் தேட முடியும்? அதற்காக ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே வர்றார். ஒவ்வொரு வீடாக பல பல மாளிகைகள் இருக்கு. அந்த ஊரே வந்து அவ்வளவு அழகாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னாக்க, விஸ்வகர்மாவினால் வடிவமைக்கப்பட்ட நகரம்.
யார் இந்த விஸ்வகர்மா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவலோகம் இருக்கு இல்லையா, மேல இந்திரலோகம் தேவலோகம் இருக்கு இல்லையா, அந்த லோகத்தில் இருக்கக்கூடிய சிற்பி, அவருக்கு பெயர் விஸ்வகர்மா. அந்த விஸ்வகர்மா வந்து நிர்மாணிச்சிருக்காரு அவ்வளோ பெரிய ஒரு சிட்டியை. அதுதான் லங்காபுரி. யாருக்காக செஞ்சாரு அப்படின்னாக்கா குபேரனுக்காக செய்திருக்கிறார். குபேரன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க ராவணனின் அண்ணா. ராவணனின் அப்பா இருக்காரு இல்லையா, அப்பா பேரு விஸ்வரஸ். அவருடைய முதல் மனைவி, அவங்களுக்கு பிறந்தவர் தான் குபேரன். விஸ்வரஸ் என்பவர் புலஸ்தியர் அப்படிங்கிறவருடைய பையன்தான் விஸ்வரஸ். அவர் வந்து ஒரு ரிஷியினுடைய பையன்தான் விஸ்வரஸ். அந்த விஸ்வரஸிற்கு ஒரு பையன், அவர் பேரு குபேரன். அந்த குபேரன் வந்து நீங்க பார்க்கலாம், குபேர லோகமே உண்டு, குபேர பட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கென்று ஒரு தனி ஒரு ஏரியாவே இருக்கு. அவர் ரொம்ப தேவர்கள்ல ஒருவர், மிகச்சிறந்த சக்தி வாய்ந்தவர், மகாலட்சுமியிடம் இருந்து செல்வத்தை பெற்றவர். நமக்கு பணம் வேணும்னா கொடுக்கக்கூடியவர் குபேரன். அதனால்தான் அவ்வளவு சக்தி வாய்ந்த அவ்வளோ பெரிய அரண்மனை, அவ்வளோ பெரிய ஊரையே வந்து விஸ்வகர்மா வந்து லங்காபுரியை நிர்மாணிச்சு கொடுத்துருக்காரு. இந்த விஷயம்லாம் நம்ம அப்பப்போ தெரிஞ்சுக்கணும். சரி, எதனால தான் இவ்வளவு அழகா இருந்துதான் அந்த லங்காபுரி குபேரனுக்கு கொடுத்ததை குபேரனினுடைய தம்பியாகிய ராவணன், அதாவது சித்தியினுடைய பையன் விஸ்வரஸ் என்பவர் கைகேசி என்ற பெண்ணை இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து கொண்டார். அரக்க குலத்தை சார்ந்த பெண். அந்த பெண்ணுக்கு பிறந்தவர்கள் தான் விபீஷணன், கும்பகர்ணன், ராவணன், சூர்பனகை. இவர்கள் தான் இந்த கைகேசிக்கும் விஸ்வரஸ் என்றவர்களுக்கும் பிறந்தவர்கள். அந்த ராவணன் தான் வந்து தான் வந்து பெரிய நிறைய 1000 ஆண்டுகள் வந்து தவம் செய்து என்னை வந்து தேவர்களோ கந்தர்வர்களோ தெய்வங்களோ யாருமே என்னை கொல்லக்கூடாது அப்படின்னு வரம் வாங்கி கொண்டு வந்திருக்கிறான். யாரு? ராவணன். அவ்வளோ பெரிய தவம் செய்து பெற்ற வரத்தின் காரணமாக எல்லோரையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறான். அத்தனை தேவர்கள், அத்தனை ரிஷிகள், அத்தனை பேரையும் எல்லாரையும் வந்து நான் வச்சதுதான் சட்டம். சூரியன் வந்து இப்போதான் இத்தனை மணிக்கு 6:30க்கு தான் சூரியன் உதிக்கணும்னா 6:30க்கு தான் சூரியன் வரணும். 5:20க்கெல்லாம் சூரியன் வந்துடக்கூடாது, 6:20க்கு சூரியன் வந்துடக்கூடாது, 6 மணிக்கு வந்துடக்கூடாது. அதே மாதிரி சந்திரன் வந்து 8 மணிக்கு போகணும்னா சந்திரன் 8 மணி வரைக்கும் இருக்கணும். 5:30 மணிக்கெல்லாம் சந்திரன் வந்து தன்னுடைய அஸ்தமன வேலையை, சூரியன் அஸ்தமனமாகி சந்திரன் வரக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட நிபந்தனைகள் வந்து விதிச்சிருந்தானாம். நவ கிரகங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தானாம் ராவணன். ஏன்னா ராவணனை யாராலுமே ஜெயிக்க முடியல. அப்படி குபேரனாலும் ராவணனை ஜெயிக்க முடியவில்லை. இலங்கையை குபேரனிடமிருந்து கைப்பற்றி கொண்டான் ராவணன். இப்ப புரிஞ்சிச்சா உங்களுக்கு எதனால வந்து அந்த லங்காபுரி வந்து அவ்வளவு அழகானதாக இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த லங்காபுரிக்குள்ளதான் இப்போ ஆஞ்சநேயர் நுழைகிறார். ஆஞ்சநேயர் நுழைந்து ஒவ்வொரு வீடுகளாக பார்த்து கொண்டே வருகிறார், ஒவ்வொரு மாளிகைகளாக பார்க்கிறார். அடுத்தது வந்து அரசர்கள் வாழக்கூடிய அரண்மனைகள் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ள நுழைகிறார்.
கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி பேலஸுக்குன்னு தனி ஏரியா உண்டாம். அந்த பகுதிக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. நுழைஞ்சா ஒவ்வொரு மாளிகையாக இருக்கு. ராவணனது தம்பியினுடைய மாளிகை, தங்கையினுடைய மாளிகை, ராவணனது பசங்களோட மாளிகை, மனைவிகளுக்கு ஒவ்வொரு அந்தப்புறம், இப்படி எல்லா பக்கமும் இருக்கு. அதுக்கப்புறம் ராவணனுடைய அந்தப்புறத்திற்குள்ள நுழையிறாரு. அந்தப்புறம் என்பது பெண்கள் வாழக்கூடிய பகுதி. அங்க வந்து ஒவ்வொருத்தரையாக தேடிக்கொண்டே வருகிறார். எங்க இருக்காங்க, இங்க ஏதாவது சீதை இருக்காங்களான்னு. அப்புறம் ராவணனுடைய படுக்கை அறைக்குள்ள வராரு. வந்து பார்க்கிறாரு. அங்க நிறைய பெண்கள் இருக்காங்க. அதுல சீதை இல்லை. ஆனா ஒரு அழகான ஒரு பெண்மணி இருக்கா. இதுதான் சீதையோ அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. ஆனா அது சீதை இல்லை, அது மண்டோதரி, ராவணனின் மூத்த மனைவி. ராவணனுடைய முதல் முதல்ல கல்யாணம் பண்ணிட்ட மனைவி மண்டோதரி. அவங்க தான் வந்து அரசியாக இருக்காங்க. ராவணனுடைய மகாராணி பட்ட மகிஷி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்ப்பதற்கு சீதையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அழகா இருந்தாங்களாம். அப்புறம் அவரே நினைச்சுக்கிறார், சச்சா இது சீதையா இருக்காது, இவ்வளவு அழகாக அலங்கரித்து கொண்டிருக்க மாட்டார் சீதை. ஏன்னா ராமபிரானை பிரிந்திருக்கிறார், அதனால இப்படிலாம் இருக்க மாட்டார். தான் மனசை தானே தேத்திக்கிறாராம். ராவணன் உறங்குவதை பார்க்கிறார். அங்கிருந்து புஷ்பக விமானத்தை பார்க்கிறார். அங்க வந்து ராவணனுடைய அரண்மனை மாளிகைக்குள்ள புஷ்பக விமானம் இருக்கு. தனியா வந்து ஏர் பேஸ் மாதிரி, ஒரு ஹெலிகாப்டர் பேஸ் மாதிரி ஒரு இடத்துல வந்து புஷ்பக விமானத்தை வச்சிருக்காங்க. அந்த புஷ்பக விமானத்தினுடைய அழகை வால்மீகி மிக அழகாக வர்ணிக்கிறார். எத்தனை தளங்கள் கொண்டது, எத்தனை அழகான தூண்கள் கொண்டது, எவ்வளவு மிக அழகாக தங்கத்தினாலும் வைரத்தினாலும் மற்ற கற்களாலும் அது அலங்கரிக்கப்பட்டது. இப்படியெல்லாம் புஷ்பக விமானத்தை பற்றியே சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அழகான புஷ்பக விமானம். அந்த புஷ்பக விமானம் அப்படிங்கிறது என்னன்னாக்கா குபேரனிடமிருந்து பறித்து கொண்டது. அதில் ஏறி எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்க போயிடலாம். அப்படிப்பட்ட புஷ்பக விமானத்தையும் பார்க்கிறார். எல்லா இடங்களையும் சுத்தி பார்த்துட்டார். இப்ப சீதை கண்ணிலேயே படலை. இப்ப என்ன பண்றார், மேல போய் உச்சியில போய் உட்காந்துட்டு யோசிக்கிறார். ஆஹா, நம்ம வந்த வேலை வீணா போயிடும் போல இருக்கே, நம்ம வந்து இனிமே வாழவே நம்ம தகுதி இல்லை போல இருக்கே, நம்ம வந்து இறந்து போயிட வேண்டியதுதான் போல இருக்கே அப்படின்னு நினைச்சு ரொம்ப மனசு வருத்தப்படுறாரு. நான் எப்படி போய் ராமரையும் லக்ஷ்மணரையும் நான் எப்படி போய் பார்ப்பேன் அப்படின்னு ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. அவங்க எல்லாம் உயிரோடே இருக்க மாட்டாங்களே, சீதை இல்லைன்னு தெரிஞ்சாக்க ஒருவேளை சீதை இறந்து போயிட்டாங்களோ அப்படின்னு என்னென்னவோ கற்பனை பண்ணி பார்க்கிறார். அப்புறம் அவருக்கு ஒரு நம்பிக்கை வருது. சம்பாதி சொன்னதுனால நிச்சயம் சீதை இங்கதான் இருக்கணும், நான் என்னுடைய மனசை தளர விடாமல் நான் தேடுவேன், எனக்கு ராமச்சந்திர மூர்த்தி வந்து அவருடைய பாதங்களை பற்றி கொண்டு நான் என்னுடைய காரியத்தை தொடர்கிறேன் அப்படின்னு நினைச்சிருந்து ஆஞ்சநேயர் என்ன பண்றார், அங்கிருந்து கிளம்பி பக்கத்துல இருக்கக்கூடிய அசோகவனத்துக்கு வர்றார். அரண்மனைக்கு ரொம்ப பக்கத்திலேயே அசோகவனம் அப்படிங்கிற ஒரு வனம் இருக்கு. அந்த வனத்தில் நிறைய மரங்கள் இருக்கு. எல்லா மரத்துலயும் பழங்கள் இருக்கு, எல்லா மரத்துலயும் பூக்கள் இருக்கு. அது ரொம்ப விசேஷம் இல்லையா? ஒரு மரத்துல இருந்து ஒரு மரத்துல இல்லைன்னா அது நல்லா இருக்காதுல்ல. ஆனா எல்லா மரத்துலயும் பூக்களும் பழங்களுமாக இருக்கிறது. அங்க வந்து ஒரு பெரிய மாளிகை இருக்கு. அந்த மாளிகையில வந்து வெள்ளி தங்கத்தினால் செய்யப்பட்ட தூண்களாம். அந்த மேல எல்லாமே அந்த மாளிகையோட மேற்பகுதி இருக்கு பாருங்க, டோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட மாளிகையினுடைய மேற்பகுதி அது பெரிய பங்களா இருக்கு. அதோட மேற்பகுதி எல்லாமே வந்து தங்கத்தினால் செய்யப்பட்டதாக இருக்காம். அவ்வளோ அழகா அப்படியே பளபள பளபளன்னு இருக்கு. மேல வந்து சந்திரன், நல்ல நிலா வெளிச்சம் அடிக்குது. அந்த நிலா வெளிச்சத்துல பார்க்கும்பொழுது அந்த மாளிகை அவ்வளவு அழகாக இருக்கான். அதற்கு பக்கத்துல ஒரு மேடை இருக்கு. அந்த மேடையின் மீது ஒரு பெண்மணி அமர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். சரி, இந்த மரத்துக்குள்ள, இந்த வனத்துக்குள்ள வந்துட்டார் இல்லையா? வந்தவர் குட்டியான ஒரு உருவத்துல தானே இருக்கார். என்ன பண்றாரு, ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல போய் அந்த மரத்து வந்து நிறைய கிளைகளோட இருக்கான். சிம்சுபா மரம் அப்படிங்கிற அந்த மரத்தின் மேல ஏறி உட்காந்துக்கிறார். உட்கார்ந்து கொண்டு அதை சுற்றி பார்க்கிறார். யார் யார் இருக்காங்க அந்த பகுதியில, யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறார். பார்க்கும்பொழுது நிறைய அரக்கிகள் இருக்காங்க. ரொம்ப விகாரமான கோரமான தோற்றத்தோட இருக்கக்கூடிய அரக்கிகள் எல்லோரும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் வந்து சுத்தி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. சீதைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத, சீதை எங்கேயாவது போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சீதையை காவல் காத்து கொண்டு நிறைய அரக்கிகள் இருக்காங்க அந்த ஏரியால. சீதை கூடவே இருக்காங்க. அங்க ஒரு பெண்மணி வந்து ஒற்றை ஆடையுடன், ஒரே ஒரு ஆடையுடன் அமர்ந்திருக்கிறார். அவருடைய முகம் வந்து வாடி போயிருக்கு. பசியிலையும் பட்டினிலையும் மிகவும் மெலிந்தவராக இருக்கிறார். உடல் வந்து புழுதி படிந்திருக்கு. அதாவது ரொம்ப நாளா குளிக்காம இருந்தா உடல்ல எவ்வளவு வந்து டஸ்ட் சேர்ந்திருக்கும், அந்த மாதிரி உடல் வந்து புழுதி படிந்து இருக்கிறது. கண்கள்லாம் ரொம்ப சோகமாக இருக்கிறது. கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்து வந்து முகமே கருப்பா இருக்கான். அழுது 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 முகம் வந்து எப்படி இருக்கான்? கருப்பா இருக்கான். தலைமுடி விரித்து விட்ட தலைமுடி ஒரே கருப்பான முடியா இருக்கு, நல்ல பெரிய முடியா இருக்கு. அவர் உடம்புல எந்த நகையுமே இல்லை. அவர் அணிந்ததாக சொல்லப்பட்டிருந்த நகைகள் அத்தனையும் அருகில் இருந்த மரத்துல இருக்கான். அவர் என்னென்ன நகையெல்லாம் போட்டுன்னு இருந்தார் அப்படின்னு ராமர் வர்ணிச்சாரோ, ஆஞ்சநேயர் வந்து ராமரை விட்டு கிஷ்கிந்தா காண்டத்திலிருந்து கிளம்பும் போது ஆஞ்சநேயரை தனியா கூப்பிட்டு அவர் மேல நம்பிக்கை வச்சு ராமர் தனியா பேசுறார். அப்ப பேசும்பொழுது சீதையை பற்றி சொல்கிறார். கணையாழி தன்னுடைய மோதிரத்தை கழற்றி கொடுக்கிறார். இதை நீ பார்த்தீன்னா உன்னை சீதை உன்னை அடையாளம் புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி கொடுக்கும் பொழுது சீதை அணிந்து கொண்டிருந்த நகைகளை பற்றிய விவரங்களை கூறுகிறார் ஸ்ரீராமர். இந்தந்த நகைகளை தான் வந்து சீதை அணிந்து கொண்டிருந்தாள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த நகையெல்லாம் பார்க்கிறார் இப்போ ஆஞ்சநேயர். வங்கி அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான கற்கள் பதிக்கப்பட்ட இடுப்பில் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு நகை அப்படின்னு ராமர் சொல்லியிருந்தாருன்னா அந்த நகை வந்து அந்த மரத்து மேல கிடக்கான். வளையல்னு சொன்னாருன்னா அந்த வளையல் வந்து அந்த மரம், ஏன்னா அவளுக்கு அணிந்து கொள்ள விருப்பம் இல்லை, அதனால எல்லாத்தையும் கழட்டி அந்த மரத்து மேல போட்டிருக்கா. அந்த பெண்ணை தான் இப்ப பார்க்கிறார் ஆஞ்சநேயர். பார்த்த உடனே அவருக்கு என்ன தோணுது? இந்த பெண்ணை தானே நாம ரிஷியமுகம் பர்வதத்தின் மேலே இருந்த பொழுது பார்த்தோம், கத்தி கொண்டு போன பெண் மாதிரி இருக்கிறார், ஒரு நகையை கட்டி தூக்கி போட்ட பெண் மாதிரி இருக்கிறாரே அப்படின்னு பார்க்கிறார். ரெண்டாவது என்னன்னாக்க, சோகமா இருக்காங்க, அலங்காரம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார், அதனால எப்பொழுதும் வந்து வாடிய முகத்துடன் இருக்கிறார், அதனால இவர்தான் சீதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆஞ்சநேயர் ஒரு முடிவுக்கு வருகிறார். இவர் எங்க இருக்காரு? சிம்சுபா மரத்துல இருக்கார். பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மேடை பகுதி இருக்கு, மாளிகையை ஒட்டின மேடை பகுதி. அந்த மேடை பகுதியில அமர்ந்திருக்கக்கூடிய பெண்ணாகிய சீதையை பார்த்து விடுகிறார். இந்த நகையெல்லாம் ராமர் சொன்ன அடையாளம் சொன்ன நகைகளாக இருக்கு. இப்படி முகமெல்லாம் வந்து இவ்வளவு வருத்தத்துடன் இருக்கக்கூடிய பெண்மணி இவர்தான் சீதையாக இருக்க வேண்டும் அப்படின்னு உடனே ரொம்ப மனசு துக்கமா இருக்கா ஆஞ்சநேயருக்கு. அடடா, உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய ஸ்ரீராமரது மனைவிக்கே இப்படி ஒரு நிலைமையா, இது காலத்தின் கொடுமையாக சொல்லணுமே தவிர வேற என்ன சொல்ல முடியும்? இவ்வளவு கஷ்டமா அப்படின்னா ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் இருக்கார் இன்னும். எப்படியும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வந்து தன்னை எப்படியும் காப்பாற்றி கொண்டு சென்று விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் சீதா பிராட்டியார் இன்னமும் உயிரை வைத்து கொண்டிருக்கிறார் போலிருக்கிறதே. ஜனகரது மகள், தசரத மருமகள் இப்படி ஒரு சோகமான நிலையில இருக்காரே, அதை நான் பார்க்க வேண்டிய ஒரு துர்பாகியம் ஏற்பட்டதே, நான் எவ்வளவு சந்தோஷமா பார்த்திருக்கணும் இவரை, இவ்வளவு கஷ்டமான நிலையில இருக்கும் பொழுது பார்க்கிறேனே அப்படின்னு வருத்தப்பட்டு பார்த்து கொண்டே இருக்கிறார் என்ன நடக்குது அப்படின்னு. ராத்திரி அங்க உள்ள வந்தவர் இல்லையா, இப்ப ராத்திரி முழுக்க தேடிட்டு அந்த மரத்துல வந்து உட்காந்துருக்காரு இல்லையா. இப்ப விடியற்காலை நேரமாகிவிட்டது. விடியற் காலையில நேரமானவுடனே, அதாவது ஏர்லி மார்னிங் ஆன உடனே நிறைய வித்தியாசங்கள் நடக்கிறதாம். என்ன நடக்குது அப்படின்னாக்க, வேத கோஷங்கள் ஒலிக்கின்றன, மந்திரங்கள்லாம் கேக்குதாம், மந்திர கோஷங்கள் கேக்குது. அப்புறம் வந்து முரசு டன் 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 முரசு அடிக்கிறாங்க, ஒரே வாத்திய கோஷங்கள் கேட்கிறதாம். அதாவது நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ப்ளே பண்றாங்க, சத்தம் கேட்குது. அப்போ என்ன தெரிஞ்சு போச்சு, ராஜா எழுந்துட்டாரு. அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அரசன் எழுந்துட்டா இதெல்லாம் பண்ணுவாங்களாம் அந்த காலத்துல. காலையில எழுந்த உடனே அவருக்கு முன்னாடி போய் பாடணும், அவருக்கு முன்னாடி போய் வேதங்களை சொல்லித்தான் எழுப்பணும். அந்த மாதிரியான பல கஸ்டம்ஸ் வந்து அந்த காலத்துல இருந்திருக்கு. ராஜா, ஒரு மகாராஜா எழுந்திருக்கணும்னாக்க அந்த ராஜாக்கு முன்னாடி போய் பாடல்களை பாடணும், வீணை இசைக்கணும், அதே சமயம் வந்து வேத மந்திரங்கள் ஒலிக்கணும், மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் ப்ளே பண்ணணும். அந்த மாதிரியான வாத்தியங்கள் சத்தங்கள் கேட்டதாம். விடியற்காலை நேரமாகி விட்டது. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, அரண்மனையில ராவணன் எழுந்துட்டான். எழுந்த உடனே காலையில கண்ணை முழிச்சுக்கிறான். அப்படி விடியற்காலை வேலையாக இருக்கு. கண்ணை முழிச்சுட்ட உடனே அவனுக்கு சீதையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் வந்துடுச்சு. போய் நம்ம சீதை கிட்ட போய் பேசணும், சீதையை பார்க்கணும் அப்படின்னு உடனே டக்குன்னு அப்படியே தூங்கி எழுந்து அப்படியே வந்துடக்கூடாது இல்லையா நைட் ட்ரெஸ்ஸோட. அதற்காக போய் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறானாம். நகைகள்லாம் போட்டுக்கொண்டு தன்னை முழுவதுமாக பெர்ஃப்யூம்லாம் அடிச்சு நல்லா தன்னை வந்து அலங்காரம் செய்து கொள்கிறான் ராவணன். செய்து கொண்டவன் உடனே என்ன பண்றான், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பெண்கள், அந்த புறத்துல நிறைய பெண்கள், அவனோட 50-60 பெண்கள் இருக்காங்க. அத்தனை பெண்கள் புடை சூழ மனைவிகளுடன் அவன் வந்து எங்க கிளம்பி வரான், அசோகவனத்துக்கு வரான். சீதையை பார்க்க வேண்டும் என்பதற்காக அசோகவனத்திற்கு வருகிறான். வந்தவன் வந்து நேரா சீதை கிட்ட வரான். அப்போ வரும்பொழுது அவனை சுற்றி வரக்கூடிய பெண்கள்லாம் வந்து ஒருத்தர் கொடை, வெண்கொடை பிடித்து கொண்டு வர்றாங்க. ஒருத்தர் அவனுடைய வாள்களை, சில பெண்கள் வந்து அவன் வந்து இடுப்பில் வைத்துக் கொள்ளக்கூடிய வாள், ஸ்வாட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்வாடை எடுத்துக்கொண்டு வராங்க. இன்னும் சில பெண்கள் வந்து அவன் அமர்வதற்கான ஆசனங்கள் கொண்டு வராங்க, சேர் உட்கார்றதுக்கு. ஏன்னா ராஜா வெளில வந்து நின்று பேசுறான் இல்லையா, காடு தானே இது, அசோகவனம்ங்கிறது என்ன காடு தானே, அங்க வந்து எங்க உட்காந்து பேசுவான், சீதையே வெளில தானே இருக்காங்க, மாளிகைக்குள்ள இல்லையே, வெளியில தானே உட்காந்துருக்காங்க. அதனால சீதையை பார்த்து பேசும்போது அவன் உட்கார்வதற்கு ஆசனம் வேண்டும் என்பதற்காக சில பெண்கள் வந்து ஆசனங்களை கொண்டு வருகிறார்கள். அவனுக்கு வேண்டிய நறுமண பொருட்களை சிலர் கொண்டு வராங்க. அந்த அவன் பின்னாடி வரக்கூடியவர்கள் அத்தனை பேருமே புடை சூழ வருகிறார்கள். அதுல தேவ கந்தர்வ பெண்களும் இருக்காங்களாம்.
அவங்களை எல்லாரையும் தேவலோகம் கந்தர்வலோகம் எல்லாம் சென்று அவர்களை அடிமைப்படுத்தி அந்த பெண்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறான். அப்படிப்பட்ட பெண்களும் அந்த குழுவில் இருக்காங்களாம். இப்படி எல்லோரும் புடை சூழ ராவணன் சீதையிடம் வருகிறான். சீதை என்ன பண்றாங்க, ராவணன் வரதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப பயம் அதிகமாயிடுது. அப்படியே உடம்புல அப்படியே படபட படபடன்னு அடிச்சுக்குதான். உடனே கை ரெண்டையும் இப்படி குறுக்கி வச்சுட்டு கால் ரெண்டையும் இப்படி தூக்கி இப்படி வச்சுன்னு இப்படி இப்படி ஒரு பயத்துல இருந்தா நம்ம எப்படி இருப்போம் இல்லையா குட்டீஸ்? உங்களுக்கு அப்படி உண்டா? நீங்களும் அப்படி நினைப்பீங்களா? ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னா, அப்படி ரொம்ப குளிருச்சுன்னா என்ன பண்ணுவோம், இப்படி உட்காந்துப்போம் இல்லையா? அதே மாதிரி சீதையும் மிகவும் பயந்தவராக தன்னுடைய கைகளை இப்படி குறுக்க வைத்துக்கொண்டு கால்களை மடித்து வைத்துக்கொண்டு ரொம்ப பயப்படுறாங்க. அவங்க பயந்து கொண்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்போ ராவணன் சீதை கிட்ட வந்துடுறான். வந்த உடனே அவன் சீதையை பார்த்து கேட்கிறான், ஐயோ சீதை, ஏன் நீ இப்படி பயந்து போயிருக்க? ஏன் இப்படி பசி பட்டினியால உன்னை நீயே இப்படி உருக்குலைத்து கொண்டிருக்கிறாயே? உன்னுடைய உடம்பை பாரு, நீ எப்படி இருக்க வேண்டியவள்? உன்னுடைய உடல் வந்து முழுவதுமாக மெலிந்து போய் ஒற்றை ஆடையுடன் குளிக்காம வெறும் தரையில படுத்துக்கொண்டு என்னை பார்த்து நீ ஏன் பயப்படுற? நீ பயப்படவே கூடாது, நீ தைரியமா உட்காந்துக்கோ, நீ ஏன் இப்படி பயப்படுற? உனக்கு என்ன குறைச்சலா இருக்கீங்க? நீ வந்து சகல விதமான அணிகலன்களும் நீ அணிஞ்சுக்கலாம், நல்ல ஆபரணங்களை நீ போட்டுக்கலாம், எது வேணுமோ நீ வந்து எல்லாமே உனக்கு இங்க இருக்கு. உன்னைத்தான் நான் வந்து என்னுடைய பட்ட மகிழ்ச்சியாக என்னுடைய ராணியாக உன்னைத்தான் நான் வைத்துக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு எத்தனையோ மனைவிகள் இருக்காங்க பாரு, யார் மேலேயும் எனக்கு ஆசை இல்லை, எனக்கு உன் மேலதான் ரொம்ப ஆசையா இருக்கு. என்னை நீ ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறாய்? நான் வந்து வலுக்கட்டாயமாக எத்தனையோ பெண்களை கொண்டு வந்திருக்கிறேன். ஆனா அரக்கர்கள்னு பார்த்தீங்கன்னாக்க எந்த பெண்ணை கொண்டு வந்தாலும் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விடுவார்கள். அந்த பெண்ணை வந்து அந்த பெண்ணோட சம்மதமே இல்லாம திருமணம் செய்து கொண்டு விடுவார்கள். ஆனா உன் மேல இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக நீயாக என் மீது அன்பு கொண்டு என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் வந்து உன்னோட மனசு மாறவே இல்லை? நீ ஏன் இப்படியே இருக்க? நீ எப்போ வந்து என்னை வந்து உன் மனம் மாறி நீ வந்து எப்போ என்னை கல்யாணம் பண்ணிக்க போற? எதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்க? நீ சீக்கிரமே மனசு மாறி என்னை திருமணம் செய்துக்கோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? இப்படியெல்லாம் கண்ணாப்பினான்னு பேசுறான் ராவணன். பார்த்து கொண்டே இருக்கிறார் சீதை. சீதைக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுறது. உடனே சீதை என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, பக்கத்துல வந்து ஒரு புல் முளைச்சிருக்கு. அவங்க எப்பவுமே முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் குட்டீஸ், அதே மாதிரி இப்பவும் ஒரு புல் இருக்கு. அந்த புல்லை எடுத்து இப்படி கையில வச்சுக்கிறாங்க. வைத்துக்கொண்டு அந்த புல்லை இப்படி போடுறாங்க. அதாவது தனக்கும் ராவணனுக்கும் இடையில வந்து அந்த புல்லை போடுறாங்க. அந்த புல் இப்படி கிராஸா இருக்கு. அந்த புல்லை பார்க்கும் பொழுதே அவங்க வந்து என்ன நினைச்சுக்கிறாங்களா, அப்படி கண்ணை மூடி ராமரது பாதங்களை சரணங்களை வந்து மனசுல அப்படி நினைச்சுக்கிறாங்க. நினைத்து கொண்டு அவனிடம் பேச ஆரம்பிக்கிறாங்க. யாரிடம் பேச ஆரம்பிக்கிறாங்க? ராவணிடம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்னவெல்லாம் பேசினாங்க நாளைக்கு பார்க்கலாமா? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும் குட்டீஸ். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்? பாய்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.